இங்கே இதை வந்து ஆபாச படங்கள் நீங்கள் சொல்கிறீங்க, கலைக்கண்ணோடு பாருங்கள்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் ஒரு செட்டு இருக்கிறாங்க, அப்படி தான் எடுத்துக்க முடியும். இது என்ன பரபரப்பை உண்டாக்குச்சுன்னு எனக்கு தெரியல. இப்போ நீங்கள் சொல்கிறது எனக்கு செய்தி, அதனால் எனக்கு
இல்லை சார், இல்லை சார், ஒரு எவ்வளோ ஒரு பல கனவுகளை சுமந்துக்கிட்டு ஒரு புகழ் அடையலாம், ஒரு சினிமாவில் நடிக்கலாம், ஒரு சீரியலில் நடிக்கலாம் அப்படின்னு வர்ற பெண்களை இவங்க வந்து ஒரு ஆபாசமாக வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. அதாவது அந்த என்ன சொல்லுவாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அதற்கு வந்து தன்னோட பசிக்கு இவங்களை பயன்படுத்திக்கிறது எவ்வளோ ஒரு கொடூரமான கேவலமான செயல் அப்படிங்கிறது எல்லா சமூக வலைதளங்களில் பரவிட்டு இருக்கு.
இது என்ன வெறும் டிவி சேனல் இதில் மாத்திரம் தான் நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
ம்.
ஒரு வேலைக்கு போகிற இடத்துல கூட இது நடக்கலாம். ஒரு கம்பெனியில் வேலைக்கு போகிறாங்க,
ம்.
அட்ஜஸ்ட் பண்ணால் தான் முடியும்னு சொன்னால் என்ன பண்ண முடியும்? வேலை கொடுக்குறேன் அட்ஜஸ்ட் பண்ணுறியா அப்படின்னா, இதெல்லாம் வந்து எல்லா துறையிலுமே நடக்கிறது தான். ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லுமே இது வந்து தவறுன்னு சொல்ல மாட்டேன், ரைட்டுன்னு சொல்ல மாட்டேன். எங்கள் காலத்தில் இது தவறு, இன்றைக்கி அதுக்கு தவற என்ன ஆகிப்போச்சுன்னு கேட்குற மாதிரி இருக்குது.